அனைவருக்கும் வணக்கம். நான் அஸ்ட்ரோ சண்முகம், பொத்தனூரிலிருந்து. ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்தோடனே இந்த தசாபுத்தி கணக்கெல்லாம் போட்டு பார்த்தோம்னா யாருக்கு நல்லது இருக்குது, யாருக்கு கெண்டம் இருக்குதுன்னெல்லாம் சொல்லிடலாம். எல்லோருக்கும் வரணுங்கிற அவசியம் இல்லை. 1000த்தில் 1, 100ல் 1, லட்சத்தில் 1 அந்த ஜாதகம் பார்க்கும் பொழுது இந்த கெண்டை இருக்குதுன்னு சொல்லுவோம். எல்லா ஜோதிடரும் அதைத்தான் சொல்லுவாங்க. யாரும் ஒரு ஜோதிடர் போனோன்னா அந்த கெண்டை இருக்குது அப்படி இப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. உண்மையில் இருந்தால் மட்டும்தான் சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே தகப்பனுக்கு கண்டம், தாய்க்கு கண்டம் இருக்குது, குழந்தைக்கு கண்டம் இருக்குது, மாமனுக்கு கண்டம் இருக்குது, தாத்தாவுக்கு கண்டம் இருக்குது, பாட்டனுக்கு கண்டம் இருக்குது, பெரியப்பாவுக்கு இருக்குது, பெரியம்மாவுக்கு இருக்குது, சகோதரன் இருக்குது, சகோதரிக்கு இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லலாம். இது எல்லாம் எடுத்தோன்னே ஒரே ஜாதகத்தில் இதெல்லாம் இருக்குன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. ஏதாவது ஒருத்தருக்கு அந்த தசாபுத்தி சரியில்லைன்னா நடக்கும். அப்படி அந்த இளம் பிராயத்தில் வயது முதிர்ந்தவர்கள் 100 வயது, 80 வயது, 85 வயது ஆகினவர்களாக இருந்தாலும் கூட நம்ம சாதாரணமாக விட்டுடலாம். ஒரு குழந்தைக்கோ ஒரு வயது வந்த பெண்ணுக்கோ அல்லது வாலிப பருவத்தில் உள்ள ஆணுக்கோ பெண்ணுக்கோ குழந்தைகளுக்கோ ஏற்பட்டால் அந்த மனசு ரொம்ப வேதனைப்படும் இல்லையா? அது சிலருக்கு தெரியாது. அப்படி இருக்கக்கூடியவர்கள் அந்த குழந்தைக்கு வரக்கூடிய அந்த கெண்டத்தை தவிர்க்கணும்னா ஒரே ஒரு தெய்வத்தால் முடியும். அந்த தெய்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா பத்திரகாளி, வனக்காளி, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய அந்த உக்கிரமாக இருக்கும், அப்படி கோபமாக. அந்த தெய்வத்துக்கு மட்டும்தான் அந்த போகிற உயிரை தடுத்து நிறுத்தி ஆயுள் விருத்தி கொடுக்கக்கூடிய யோகம் அந்த காளியம்மனுக்கும் பத்திரகாளி அம்மனுக்கும் உண்டு. இது என்னுடைய அனுபவத்தில் நான் நிறையா பார்த்துருக்கேன். எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு இப்படி இருக்குது, நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் இதை பண்ணுங்கன்னெல்லாம் சொல்லியிருக்கேன். அவங்க நல்லா இருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகள் கண்டமே இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த காளியம்மன் கோவிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை நாளில் அல்லது சனிக்கிழமை நாளில் உச்சிக்கால பூஜையில் போய் கலந்துக்கலாம். கண்டம் இருக்கிறவங்க நிச்சயமாக போய் அந்த காளியம்மன் கோவிலில் அந்த யாருக்கு கண்டம் இருக்கோ அவங்க நேராக போய் அவங்க ராசி நட்சத்திரம் குழந்தைங்களுக்கு இருக்குது, அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் அவங்களுடைய ராசி நட்சத்திரத்தை எல்லாம் சொல்லி அந்த காளியம்மன் கோயிலில் உச்சிகால பூஜையில் ஒரு அர்ச்சனையோ அல்லது அபிஷேகமோ செஞ்சுட்டு வரணும். ஒரு 8 வாரம் அர்ச்சனை செய்யலாம். அதுக்கப்புறம் ஒரு அபிஷேகம் கூட செய்யலாம். அதே மாதிரி ரொம்ப நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்கள ஒரு வாரம் 10 நாளைக்கு அந்த கோயிலில் கொண்டு வச்சு அந்த காளியம்மன் சன்னதியில் வச்சு அவங்கள பராமரித்து அந்த பூஜை நடக்கிற போதெல்லாம் அவங்க அங்கே பார்க்குற போது அந்த கண்டம் விலகுங்கிறது ஒரு ஐதீகம். இந்த காளியம்மன் கோவில், பத்திரகாளியம்மன் கோவில், வனக்காளியம்மன் கோவில்லாம் பழமை வாய்ந்ததாக இருக்குன்னு தான் சிறப்பு. 1000 ஆண்டுகள் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட கோயிலாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. அந்த கோயில் பழுதடைஞ்சிருக்குன்னெல்லாம் நினைக்கக்கூடாது. நல்லா இருந்தாலும் அந்த கோயிலில் போய் நம்மளே செஞ்சு கும்பிட்டுட்டு வரலாம். ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் அந்த கோயிலில் போய் ஒரு அர்ச்சனையோ அபிஷேகமோ பண்ணி அந்த கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தை கும்பிட்டுட்டு வர்ற போது நிச்சயமாக அந்த ஆயில் கண்டம், தோஷம், விபத்து, மரணம், அகால மரணம், கால் ஒடிஞ்சது, கை ஒடிஞ்சது இப்படின்னெல்லாம் அந்த ஜாதகத்தில் காட்டுகின்ற பொழுது அதை சோசியர் சொன்னாங்கன்னா அவங்க சொல்ல கேட்டு நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் அர்ச்சனை அபிஷேகம் ஏதாவது உங்கள் தகுதிக்கு ஏற்ப செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பல பேர் இன்றைக்கி கோயிலுக்கு போகிற முன்னாடி தலை குளிக்கிறது இல்லை, குளிச்சு அதாவது ஏதோ ஒன்று அப்படியே வீட்டில் ஏதோ ஒரு மட்டன் கிட்டன்லாம் செஞ்சுட்டு அப்படியே அப்படியெல்லாம் போகிறாங்க. அது அப்படியெல்லாம் வேண்டாம். கோயிலுக்கு காளியம்மன் கோவிலுக்கு போகிற போது நீட்டாக வீடு வாச சுத்தம் செய்து அதன் பிறகு நல்லா தலை குளிச்சுட்டு நீட்டாக அந்த கோயிலுக்கு முழு பக்தியோட முழு மனதோட போயிட்டு அர்ச்சனையோ அல்லது அபிஷேகமோ செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் யாருக்கு இந்த கெண்டம் தோஷம் மேற்சொன்ன எந்த வகையான துன்பம் இருந்தாலும் சரி விலகி ஆயில் நீட்டிக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு முதல்ல ஒரு தடவை போட்டு பார்த்துட்டு புரியலைன்னா தொடர்ந்து 2-3 தடவை போட்டு பாருங்கள், நிச்சயமாக புரியும். உங்கள் வாழ்வு வளம் பெறட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.